வர டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சரா ஆவாரா மாட்டாரா? உங்களோட point of view.
Seventy five percent அவர் தான் வருவார்.
மக்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு போடணும், ஜனநாயக உரிமைப்படி ஓட்டு போடணும். ரசிகரை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிச்சாச்சு.
வர எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆவாரா மாட்டாரா?
கண்டிப்பாக ஆக மாட்டார்.
Welcome back to the Rudra Tandavam YouTube channel. ரீசெண்டா நடந்த T V K two point O Madurai மாநாட்டில் விஜய் அவர்கள் நிறைய விதமான கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்து ஒரு சில கேள்விகளோட மக்களை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வாங்க போய் என்னென்ன கேள்விகள் பார்க்கலாம். சார், உங்க நேம்?
என் பேர் ராஜா.
ஓகே சார், இப்போ வரப்போற டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல விஜய் வந்து சிஎம் ஆவாரா?
இப்போ மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமான ரசிகர்கள் இருக்கிறதுனால அவங்க விஜய் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரீசெண்டாக நடந்த மாநாட்டில் வந்து அவர் நிறைய விஷயம் பேசும்போது விஜயகாந்த் வழியை வந்து நாங்கள் பின்பற்ற போறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சார். அதனால அவரை ஃபாலோ பண்ணி தான் இவர் வந்திருக்காருன்ட்டு ஒரு நிறைய பேர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால மேக்ஸிமம் அவர் வழியை தான் ஃபாலோ பண்ணுறதுனால தான் அவர் இவர் இறந்ததுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. அதனால் அவர் இதை ஃபாலோ பண்ணி வருவார். மேக்ஸிமம் அவர் ஐடியாலஜி, விஜயகாந்தோட ஐடியாலஜி வச்சு இப்போ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவர் வந்து இதே மாதிரி ஸ்டாலின் அங்கிள் அந்த அந்த மாதிரியும் பண்ணி நிறைய ட்ரோல் ஆச்சு. அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? அது வந்து அவர் கரெக்டான வழியை தான் பேசுறாரா இல்ல சைல்டிஷா பேசிட்டு இருக்காரா?
அவர் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், நாங்கள் யாருக்கும் போட்டி போடுறதுக்கு வரல, நான் எங்களோட ஐடியாலஜி சொல்றதுக்காக தான் வந்தோம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் செகண்ட் மாநாடுல வந்து வேறு மாதிரி பேசுறாரு. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அதுவே நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இது இந்த மாதிரி நாங்கள் யாரை பற்றியும் பேசுறதுக்கு வரல, நாங்கள் என்ன சொல்கிற கருத்தோ அதை மட்டும் தான் சொல்ல வந்திருக்கோம்னாரு. ரெண்டாவது வந்து அதை தவிர்த்து வேறு எல்லாமே பேசியிருக்காரு.
ஹாய் சார், உங்க நேம்?
என் பேர் தினேஷ்.
வர டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சரா ஆவாரா மாட்டாரா? உங்களோட point of view.
Seventy five percent அவர் தான் வருவார். ம் ஏன்னா அவருக்கு வர கூட்டத்தை பார்த்தாலே தெரியும். இப்போ இருக்கிற ரெண்டாவது மாநாடுலேயே எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சிருப்பாங்க பாதி பேர். ம்
அதே மாதிரி அவர் வந்து விஜயகாந்த் வழியை தான் நாங்கள் வந்து பின்பற்ற போறோம். விஜயகாந்த் அவர்கள் வந்து எம்ஜிஆரோட வழியை பின்பற்றி வந்தாரு, இப்போ வந்து நான் வந்து விஜயகாந்தோட வழியை வந்து பின்பற்றி வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் ஓட்டுக்காக சொல்லியிருக்காரா இல்லை நிஜமாலுமே சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து அவர் அவர் மனசில் இருக்கிறது தான் சொல்லியிருக்காரு. இதில் எதுவும் மாற்று இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அதே மாதிரி வந்து ஸ்டாலின் அவர்களை கொஞ்சம் கூட கலாய்ச்சிருந்தாரு. அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு நிறைய வார் அங்கிள் அங்கிள்னு வந்து நிறைய வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணி பேசியிருந்தாரு. அது வந்து ஒரு நாகரிகமான விஷயமா? ஏன்னா வந்து அவர் ஒரு முதலமைச்சர், அவரை வந்து அங்கிள்னு சொல்லி யூஸ் பண்றது அது ஒரு நாகரிகமான விஷயம்னு நினைக்கிறீங்களா?
அங்கிள்னு கூட டீசெண்டாக தான் சொல்லியிருக்காரு. அவர் கலாய்க்கிற மாதிரி ஒன்றும் சொல்லவே இல்லை, டீசெண்டாக தான் சொல்லியிருக்காரு. ம்.
Thank you thank you ஐயா, உங்க பேரு?
என் பேர் நெல்லை கஜேந்திரன்.
ஓகே, இப்போ வரப்போற எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் சிஎம் ஆவாரா மாட்டாரா?
ஏங்க, முதல்ல கட்சி ஆறி போய் சொன்னேன் நான் தான். யூடியூப்ல அஸ்ட்ராலஜி பார்த்தேன் நான் தான். அவருக்கு எண்கணித முறையில் ஜாதகம் பார்த்தேன் நான் தான். மாநாடு போடுவார் சொன்னேன் நான் தான். ஆறு பாட்டம் நடத்துவார் சொன்னேன் நான் தான். ரெண்டாடு மா மாநாடு போடுவார் சொன்னேன் நான் தான். ரெண்டாடு மாநாடுக்கு கலந்துட்டு நான் இப்போ வந்திருக்கேன்.
எங்கெங்க ஜெயிச்சாச்சு? இல்லை ஜெயிச்சாச்சுங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு போடணும், ரசிகரை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சாச்சு. மக்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு போடணும், ஜனநாயக உரிமைப்படி ஓட்டு போடணும். ரசிகரை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிச்சாச்சு. என்னங்க கூட்டம்! நான் வந்து அண்ணாவை பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், கலைஞரை பார்த்துருக்கேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்துருக்கேன், ஓபிஎஸ்ஸாக பார்த்துருக்கேன், இபிஎஸ்ஸாக பார்த்துருக்கேன், ஸ்டாலினாக பார்த்துருக்கேன். ஆனால் இதை மாதிரி மாநாட்டுக்கு நான் கூட்டத்தை பார்த்ததே இல்லை. எம்ஜிஆருக்கு அப்புறம், விஜயகாந்துக்கு அப்புறம் விஜய்க்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டான். செம்ம ஸ்பீச்சு, செம்ம கூட்டம். யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ நாங்கெல்லாம் போனோம்.
அதே மாதிரி வந்து விஜயகாந்த் வழியை தான் வந்து நாங்க பின்பற்ற போறோம் அப்படின்ற மாதிரி விஜயகாந்த் பத்தி பெருமையா பேசியிருந்தாரு.
கண்டிப்பாக அந்த ஊருங்க, அந்த ஊர் அவர் வளர்த்த பையங்க. அவரை பற்றி பேசாம யாரை பற்றி பேசுவான்? நன்றியை மறக்காம பேசியிருக்காருல்ல. நன்றியை மறக்காம தான் பட தான் படம் சக்ஸஸ் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி தன் தன்னையே விட்டு கொடுத்துட்டு அந்த பையனை அன்னைக்கு நடிக்க வச்சான்ல, அந்த நன்றி விசுவாசம் அன்னைக்கு காட்டுறான்ல. ஏ எல்லாரும் அரசியல்வாதி எல்லாருமே முன்னால் வந்துட்டு அண்ணா அண்ணா தம்பி தம்பிம்பான், பின்னால் ஓட்டு பேசுவான். இவன் அப்படி பேசலையா? இன்னைக்கு அந்த மரியாதை வச்சிருக்கானே, இன்னைக்கு மதுரையில் இந்த மாநாட்டில் பேசுகிறானே, அந்த நன்றி விசுவாசம் இல்லை. இதே சீமானு தம்பி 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 நானே இன்னைக்கு தம்பியை கலாய்க்கிறானே, அதை மாதிரி எங்கள் அண்ணனை விஜய் அவன் கலாய்க்கவே இல்லை. விஜயகாந்தை விஜயகாந்துக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறான், விஜயகாந்த் வழியில தான் போவான், அதில் மாற்றமே கிடையாது.
முதல் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடந்தது. அப்ப ஏன் விஜயகாந்த் ஐயாவோட பேரை வந்து யூஸ் பண்ணல, இப்ப ஏன் யூஸ் பண்றது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை அப்படி கிடையாது, இல்லை அப்படி கிடையாது. அதாவது இந்த இடத்துல பேசணும்னு இருக்கு, இந்த இடத்துல பேசணும். அவன் பிறந்த ஊரு விக்கிரவாண்டி, பிறந்த ஊரு கிடையாது இது. அவன் மதுரை, அவன் பிறந்த ஊரு, அவன் பேசுறான், அவனுக்கு உரிமை இருக்கு. யாரும் இதை கேட்கறதுக்கு இதே கிடையாது. விஜயகாந்த் நன்றி, விஜயகாந்துக்கு நன்றி விசுவாசம் பண்ணணுங்கிறது இந்த மதுரையில் இந்த மாநாடு போட்டது. அவர் பிறநாள் ஒட்டி போடணும்னு தான் போட்டது. எவ்வளோ எதிர்ப்பு தெரியுமா? நான் போயிருந்தேன். உண்மையிலே சொல்கிறேன், அரசாங்கம் சப்போர்ட் பண்ணல, காவல்துறை உண்மையிலே விஜயகாந்துக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் இருக்காங்களா அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு இந்த வயசுல. காவல்துறை அவ்வளோ சப்போர்ட், அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க காவல்துறை. என் வயசுக்கு ஐயா சாப்பிட்டீங்களா, ஐயா தண்ணி குடிக்கிறீங்களா, ஐயா என்னையா வேணும், காவல்துறை மேலே நான் உண்மையிலே சொல்கிறேன், ரெண்டு கையை எடுத்து கும்பிடுறேன். விஜய் ரசிகருக்காக வேண்டி நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணீங்களே காவல்துறை, உங்களுக்கு நன்றி. அரசாங்கம் ஹெல்ப் பண்ணல, மாநாடு போடுறதுக்கு தடை, ஒன்று ஒன்றுக்கு தடை. ஆனால் நீங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்க. என்னுடைய வயசுக்கு நான் உங்களை எல்லாரையும் வாழ்த்துறேன். எல்லாரும் சின்னவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஐயா, அதே மாதிரி வந்து அஹ், ஸ்- த- முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து பத்தியும் பேசியிருந்தாரு. அஹ்,
ஏன் இவர் பேசலையா? ஏ இவர் கலாய்க்கலையா? ஏ இவர் பேசலை, அப்போ நாங்கள் பேசினா தப்பா? இல்லை எப்படின்னு கேட்குறேன். ஜில்லா ஆட்சியில் இருக்கும்போது, ஜில்லா ஆட்சியில் இருக்கும்போது எதிர் நின்று பேசுகிறான்ல, பேசுறோம்ல, ஏன் பயப்படணும்? உண்மையை தான் சொல்றான் அந்த ஆளு, உண்மையை தான் பேசுறான். ஏன் பயப்படணும்? எந்த அரசியல்வாதி இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி எவனாவது முதலமைச்சரை பற்றி பேசியிருக்கானா? என் தலைவன் பேசுறான்ல, பாராட்டுங்க, கை தட்டுங்க. பயப்படாம தில்லா பேசுறோம்ல. அவரு அப்படி இல்ல, நானே தில்லா பேசுறேன்ல, அப்புறம் என் தலைவன் என்ன பேசுறதுக்கு? பார்த்தீங்களா மாநாட்டில் விட்டு அலப்பறை கொடுத்தோம்ல இந்த வயசுலையும். என் தலைவன் பேச தான் செய்வான், பேச தான் வைப்போம். பேசாமல் இருந்தால் டம்மி. ஆ பேசணும். நீங்கள் தானே சொன்னீங்க வீட்டுக்குள்ளே இருக்கான் வீட்டுக்குள்ளே இருக்கான்ட்டு. ஏன் ஸ்டேஜுக்கு வந்து பேசணும், அப்புறம் ஏன் பேசுனேன்னு கேட்குறீங்க? சொல்லுங்க. வீட்டுக்குள்ளே இருக்கான் வீட்டுக்குள்ளே இருக்கான்னு நீங்கள போராட்டம் பண்ணோம்ல, மறியல் பண்ணோம்ல, மாநாடு நடத்தணும்ல, மாநாட்டில் பேசணும் தப்பா? ஏ ஓ பே ஊமையாக இருக்கணும்னு சொல்கிறீங்களா? ஏடா பேசலாம் பேசணுங்கிறீங்க, அப்புறம் வீட்டுக்குள்ளே இருந்தாங்கிறீங்க. ஏ தில்லா வெந்து வந்து ஒருத்தன் வெளியே வந்து பேசுகிறான்டா, எதுக்கும் பயப்படாமல் இந்த வயசுல அவன் பேசலாம் பாரு என் பையன். அதுக்கு பாராட்டு பாராட்டு. உன் பையனை பேச சொல்லியா? உன் பையனை பேச சொல்லியா தில்லா? உன் பையனை தில்லா பேச சொல்லு. அவன் அப்பாவுக்கு மரியாதை கொடுக்குறான், என்ன மாதிரி தாத்தாக்கு மரியாதை கொடுக்குறான். இன்னும் அவன் பேச வைப்பேன். இப்போதானே ஆரம்பிச்சிருக்கேன் என் பையனை.
Okay, thank you thank you. அதே மாதிரி வந்து விஜயகாந்த் வழியை வந்து நான் பின்பற்றி வரப்போறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஏன் எனக்கு வந்து அவர் அப்படி தான் அப்படி ஃபாலோ பண்ண போறாருன்ற மாதிரி அவர் எங்கேயுமே ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் சொல்லலை. But I think he has some ideas. But அது வந்து வரணும், சாத்தியமாக ஆகணும்னா அவர் வந்து பொசிஷன் ஏதோ ஒரு இடத்துல வந்தால் மட்டும்தான், அட்லீஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் சீட்ஸ் அவங்க டிவிகே ஜெயிச்சா மட்டும்தான் அது முடியும். நமக்கு நெக்ஸ்ட் எலெக்ஷன்லேயும் தெரியும்.
இப்போ அவர் வந்து மதுரையில தான் வந்து நிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. விஜய் அவர்கள் வந்து மதுரையில தான் வந்து நிக்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அது இன்னும் கன்ஃபார்மாக தெரியாதுல்ல நமக்கு. கன்ஃபார்மாக சொல்ல அவர் வந்து ஜஸ்ட் அவர் ஃபேஸை வந்து ஒரு பிராண்டிங் பண்ணி சொல்கிறாரு. அது அது வந்து கன்ஃபார்மாக அவர் அந்த தொகுதியில் தான் நிற்பாருன்ற மாதிரி எதுவும் சொல்லலை. அது ஒரு எப்படி சொல்கிறதுனா, நான் அதை எப்படி பார்க்குறேன்னா ஒரு மெட்டஃபர் மாதிரி தான் பார்க்குறேன் நான்.
அதே மாதிரி முதலமைச்சரை வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லி பேசியிருந்தாரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து அவர் அது தேவையில்லாத வார்த்தைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அவர் வந்து ஸ்டார்டிங் வரும்போது நான் டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ண போகிறேன்னாரு. பட் இது வந்து அதுக்கு மாறாக இருக்குது.
ஹாய் அம்மா, உங்க பேர்?
என் பேர் சுந்தரி மேம்.
இப்போ வரப்போற டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் வந்து சிஎம்மா வர மாட்டாரா?
நைன்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. டென் பர்சன்ட் ஜாதி இந்த கட்சி வெறி பிடிச்சவங்களால மாறலாம். கட்சி வெறி ஒன்று பரம்பரை பரம்பரையாக இருக்கிறாங்க இல்லையா, அது இருக்கும். மற்றபடி இளைஞர்கள்லாம் வந்து கன்ஃபார்மாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
அதே மாதிரி வந்து அ, விஜயகாந்துக்கு எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்குன்னு தெரியும், எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து மு- போன எலெக்ஷன்ல வந்து அவர் விஜயகாந்த் பத்தி பேசலாம், ஆனா இந்த எலெக்ஷன்ல வந்து விஜயகாந்த் பத்தி பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் யார் எப்போ எதை பேசுவாங்கன்னு தெரியாது. அதனால அவருக்கு வந்து அண்ணன் தம்பி அவங்க பழகியிருக்காங்க, நடிச்சிருக்காங்க. அதனால எங்கள் அண்ணன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். அது சொன்னதில் தப்புலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து அவ்வளோ பெரிய குத்தம்லாம் ஒன்றும் கிடையாது. அது அவங்க படம் நடிச்சிருக்கிறாங்க, அதனால அவங்க பேசியிருக்கிறாங்க. அவரும் வந்து தம்பியாக அவர் ஏற்கனவே அவரும் சொல்லியிருக்காரு என் தம்பின்னு, அதனால இவர் அண்ணன் சொல்லியிருக்காரு. இதில் ஒரு தப்பும் கிடையாது.
அதே மாதிரி வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லி பேசியிருந்தாங்க, கேள்விப்பட்டீங்களா? அங்கிள் அந்த மாதிரி பேசியிருந்தாரு. அது வந்து எப்படி பாக்குறீங்க?
அது பேசக்கூடாது.
ஸ்டாலின் அங்கிள்
அது வந்து பேரை விட்டு சொல்லவும் கூடாது, பேசவும் கூடாது. ஏன்னா நீ வந்து இப்போ தான் வளர்ந்து வர, அவங்க நீங்கள் வளர்ந்து வர்றவங்க அவங்க வந்து ஆல்ரெடி வந்து கட்சியில் இருக்கிறவங்க, ஆல்ரெடி அவங்க கட்சியில் இருக்கிறவங்க, அவங்க பரம்பரை பரம்பரையாக இருக்கிறாங்க. அவங்க நல்லதோ கெட்டதோ அவங்க வந்து பரம்பரையாக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, பேரை வந்து மென்ஷன் பண்ணி பேசக்கூடாது, அது தப்பு. வயசு வித்தியாசமும் இருக்குது, அது பேசக்கூடாது. அது அதை தவிர்த்து வேற ஏதாவது பேசலாம் அரசியலில் வந்து நீங்கள். ஆனால் விஜய் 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 வந்தால் வந்து என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை, இது தனிப்பட்ட பர்சனலாக நான் சொல்கிறேன்னா, விஜய் சப்போஸ் வந்தால் எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். சிஎம் நம்ம ஸ்டாலினுக்காகட்டும் விஜய்க்காகட்டும் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, இந்த பஸ்ஸில் இருக்கிற விளம்பரத்துங்களை ஃபஸ்ட்டு அகற்றணும். என்னோட இது அதுதான். ஏன்னா எங்களை மாதிரி பாமர மக்களுக்கு வந்து இந்த பஸ்ஸோட விளம்பரம் வந்து இது தனியார் பஸ்ஸா இது கவர்மெண்ட் பஸ்ஸானே தெரிய மாட்டுது. எல்லாருத்துலேயும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால வயசானவங்களாம் ரொம்ப தவிக்கிறாங்க. அதனால பழையபடி எப்படி வச்சிங்களே, வெள்ளை போடு, பச்சை போடு, சிகப்பு போடு, நீல போடு, அந்த மாதிரி வைங்க தயவு செஞ்சு. இவங்கெல்லாம் வயசானவங்க, இவங்களுக்கு யாருக்குமே புரியல. எனக்கே உண்மையிலே ஒரு ஒரு டைம் எது தனியார் பஸ்ஸு எது கவர்மெண்ட் பஸ்ஸுனே புரியல. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த விளம்பரத்தை வந்து பஸ்ஸுல இருந்து எடுத்துருங்க. வேற எதில் வேணாலும் விளம்பரம் பண்ணுங்க, இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் விளம்பரம் பண்ணாதீங்க. அது நான் கவர்மெண்ட்டுக்கு பொதுவாக எல்லா கட்சிக்காரங்களும் வைக்கிற ஒரே ஒரு ரிக்வஸ்ட்.
என் பேர் சொக்கலிங்கம்.
ஆ ஆ ஓகே.
சொக்கலிங்கம்.
இப்போ வரப்போற எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆவாரா மாட்டாரா?
அது வந்து நான் சொல்ல முடியாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சு வந்தால் தான் முதலமைச்சராக பதவியில் உட்காரலாம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிக்கணும். சும்மா ரெண்டு தொகுதி மூணு தொகுதி ஜெயிச்சா வர முடியாது. எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்தை கருப்பு எம்ஜிஆர் அப்படி இப்படின்னாரு, அவரே வரலையே. எதிர்கட்சி தலைவர் தானே இருபத்தெட்டு இடம் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்தார். அதான் சொல்ல முடியாது. ஜனங்க நம்ம மக்கள் இது நம்ம சொல்ல முடியாது. யாருக்கு எப்போ ஓட்டு போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்ம நிர்ணயிக்க நிர்ணயிக்க முடியாது. இவங்க தான் வருவாங்க, இவங்க தான் நம்ம சொல்ல முடியாது.
அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லி பேசியிருந்தாங்க.
அது ரொம்ப த ரொம்ப தப்பு அது. ஏன்னா ஸ்டாலின் வந்து கலைஞருடைய மகன். கலைஞர் வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷமா அரசியல் இருந்து, ஸ்டாலின் வந்து ஐம்பது வருஷம் ஆகுது. ஸ்டாலின் ஐம்பது வருஷமா இருக்காரு, அவருக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. நீ வந்து ஸ்டா ஸ்டாலினை வந்து நீ வந்து தரக்குறவா பேசக்கூடாது, ரொம்ப மகா தப்பு அது. நீ என்ன நேற்று வந்த பையன் விஜய், ஐம்பது வருஷமா இருக்கான் ஸ்டாலின் அரசியல்ல. எழுபத்தி நாலுலேயே ஸ்டாலின் பிஏ கிராஜுவேட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிஏ கிராஜுவேட் ஸ்டாலின். நீ நேற்று வந்த பையன், நீ வந்து அவன் வந்து குறை சொல்றாரு. நான் வந்து எந்த கட்சியும் கிடையாது, பொதுவாக பேசுகிறேன், அவ்வளோதான்.
அதே மாதிரி வந்து விஜய் அவர்கள் வந்து போன மாநாட்டுல வந்து விஜயகாந்த் பத்தி பேசவே கிடையாது. ஆனா இந்த மாநாட்டுல வந்து விஜயகாந்தை பத்தி பேசியிருக்காரு.
ஏன் இந்த மாநாடு மட்டும் நாங்கள் போனோமா போ இந்த இந்த மாநாட்டிலே வந்து பேனரில் புரட்சி தலைவர் வழியில் புரட்சி வெற்றி தலைவர். நீ ஏன் எம்ஜிஆர் எழுதுகிற? நீ உன் தனி கட்சி வா, எம்ஜிஆர் எழுதுகிற, எம்ஜிஆர் எழுதுகிற, எம்ஜிஆர் எழுதா ஓட்டு போட்டுருவாங்களா? புரட்சி தலைவர் பாதையில இவர் வெற்றி தலைவரும். எவ்வளோ பேர் அது மாதிரி வந்து போனாங்க. அதெல்லாம் சும்மா பேச்சு. எல்லாம் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா?
ஐயா உங்க பேரு?
என் பேர் ஷாகுல் ஹமீது.
வர எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆவாரா மாட்டாரா?
கண்டிப்பாக ஆக மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு அரசியல் முதிர்ச்சி கிடையாது. ஏதோ சினிமாவில் டயலாக் பேசணும் நடந்துருச்சு, ஏதோ சினிமா இந்த மாதிரி எடுக்க முடியாது. அரசியல் அப்படி கிடையாது. நேற்று நடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த மாநாட்டில் கூட அவருடைய பேச்சு வந்து ஒரே அடுத்த கட்சியோட வந்து எதிர்ப்பு தான் காட்டினார் ஒழிய, தான் என்ன செய்ய போகிறேன், நான் இதை வந்து அதை செய்வேன், இந்த அரசு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு, நான் வந்து இந்த மாதிரி திட்டங்களை நான் கொண்டு வருவேன், மக்களுக்கு நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன்னு சொல்லணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியோட ஒரு முதிர்ச்சியான தன்மை இருக்கும். இப்போ தான் வந்திருக்காரு, இப்போ தான் அவருக்கு அரசியல் புதுசு தானே, ஆரம்பத்தில் பேசிகிட்டு இருக்கிறார், பேசட்டும். ஏன்னா ஐம்பது வருஷமாக இருந்த அரசியல் கட்சிகள்லாம் எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக மாறி மாறி இருக்காங்க. இவர் இப்போ தான் இன்றைக்கி தான் வந்திருக்காரு, வந்து பார்க்கட்டும் எப்படி இருக்கு பார்க்கட்டும். அவர்கள் இளைஞர்களை வச்சு சமாளிச்சான்னு பார்க்குற இளைஞர் மொத்தமே நாட்டுக்கு இது கிடையாது. இளைஞர்கள் இது வேணும் தான், பட் ஆனால் எல்லாரோட இது இருந்தால் தான் அவருக்கு வந்து அரசியல் வாக்கு கரெக்டாக இருக்கும்.
அதே மாதிரி வந்து போன ஆஹ் விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசியிருந்தாங்க. விஜயகாந்த் அவர்கள் வழி வந்து பின்பற்றதா பேசியிருந்தாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஓட்டு வாங்குறதுக்காக பேசியிருக்காரு.
விஜயகாந்த் வந்து உண்மையிலே சிறந்த மனிதர். அவர் வந்து இவ்வளோ அவர் தான் முதல்ல இந்த சினிமால இருந்து வந்து எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்தார். அவரை நான் வந்து ரொம்ப லைக் பண்ணுவேன். ஏன்னா அவர் வந்து வாழ்வியல் இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் கூட அவர் பேசுகிறாங்க இல்லையா, அவர் அவ்வளோ செஞ்சிருக்காரு இவ்வளோ செஞ்சிருக்காரு, இறந்ததுக்கப்புறம் தெரியும். அதே மாதிரி தான் எம்ஜிஆரும் எம்ஜிஆரும் தன்னால் தன்னை கூட இவ்வளோ நடித்தவங்க மக்களுக்கு சகாக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வாரி வாரி செஞ்சிருக்காரு. அது பின்னாடி தான் நமக்கு தெரியுது எம்ஜிஆர் எப்படி செஞ்சார் அப்படி செஞ்சார். அதே மாதிரி விஜயகாந்துக்கும் தெரியுது. இவர் வந்து என்ன செஞ்சிருக்காருங்கிறது தெரியல. இப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு இந்த கல்வி நலத்திட்டங்கள் அதெல்லாம் வந்து அடுத்தவங்க சொல்கிறத வச்சு இவர் செஞ்சுட்டு இருக்கிறார். ஏன்னா விஜயகாந்த் வந்து ஒரு நல்லது, அவர் அவருடைய வழிகாட்டுதல் சரியில்லாமல் போய் அவர் இந்த மாதிரி ஆயிட்டார் கடைசியில்.
பேர்லாம் போயிட்டார். இவருக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைச்சிச்சுன்னா நல்லா வருவார், அவ்வளோதான்.
அதே மாதிரி வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லி பேசியிருந்தாங்க.
அது அங்கிள் அங்கிள் அதெல்லாம் அதான் சொல்ல, ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு சினிமாத்தனமான ஒரு விஷயத்தை அவர் வந்து நடத்திட்டு இருக்காரு. அது என்ன அவர் கற்றுக்க வேண்டிய நிறைய இருக்கு, அரசியலில் நிறைய கற்றுக்க வேண்டிய இருக்கு. அதன் முறைப்படி அவளுக்கு வழிகாட்டுதல் நல்லபடி அமைஞ்சிச்சுன்னா அவர் நல்லா வருவார்.
உங்க பேர் சார்?
கிரி.
ஓகே, இப்போ வரப்போற எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆவாரா மாட்டாரா? உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ?
கண்டிப்பாக ஆக மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஏதோ ஒர்க் பண்ண மாதிரியும் தெரியல. ஆல்ரெடி டிஎம்கே வேறு செம பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஜய் எலெக்ஷனில் ஜெயிக்க மாட்டார். மேபி ஆனால் ஓட்டு கொஞ்சமாச்சு வர்றது வாய்ப்பு இருக்குது.
இப்போ வந்து ரீசெண்டாக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பத்தி ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை சொல்லலாமா கூடாதா?
அது சொல்லலாம், எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லலாம், அது தப்பு கிடையாது. இப்போ எங்கள் வீட்டுக்கிட்ட கூட அந்த ஃப்ளட் வந்தப்போ அங்கிள் அதெல்லாம் நார்மலாக அதை நம்ம ட்ரெண்ட் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? வேறு ஏதாவது அந்த தூய்மை பணியாளர்கள் வேலை நீக்கத்துலேருந்து பண்ணாங்க, அது சரியாக கவர்மெண்ட்டு சரியாக கவனிக்கல, அந்த மாதிரி ஏதாவது பேசலாம். அங்கிள் சொன்னது ஒரு விஷயமா எடுத்து பேசுறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது விஷயத்த பேசலாம். ஸோ அது சரியாக பண்ணல, கவர்மெண்ட் மேலே தப்பு, அவங்கள ஏதாவது வேலை வாய்ப்பு அனுபவிக்கலாம், இல்லை ஃப்ளட்டு வந்துச்சு சரியாக பார்க்கல, அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறதுனா ஓகே. ஸோ இந்த மாதிரி அங்கிள் அந்த மாதிரி டாபிக் பேசுறதுக்கு வேறு ஏதாவது டாபிக் பேசுறது நல்லது. அது ஒரு நார்மலான விஷயம் தான். அங்கிள் சொல்கிறது, தாத்தான்னு சொல்கிறது, அப்பான்னு சொல்கிறது, அது எல்லாமே ஒரு நார்மலான விஷயம்தான். ஸோ அது
அதே மாதிரி வந்து விஜயகாந்தோட வழியை வந்து பின்பற்ற பின்பற்றதா சொல்லியிருந்தாரு. ஏன்னா விஜயகாந்துக்கு வந்து எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருந்ததுன்னு தெரியும். அரசியலை வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்காரு. அவரோட வழியை வந்து பின்பற்றதா சொல்லியிருந்தாரு.
ம்
நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
அது பொறுத்த வரைக்கும் ஒரு செட் ஆஃப் பீப்புளை தனு அதாச்சும் த ஒரு செட் ஆஃப் பீப்புள் நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனாகவும் பண்ணலாம். எல்லாருமே அது மாதிரி தான் பண்ணுறாங்க அரசியல். இப்போ மதுரையில் விஜயகாந்துக்கு கொஞ்சம் ஃபேன் பேஸ் அதிகம், அதுவும் இல்லாமல் ஓட்டு அதிகமாக வரும்ன்றதுனால அந்த இடத்துல விஜயகாந்தை பற்றி பேசி இருந்திருக்கலாம். ஒரு வேளை நிஜமாலே இருந்தால் நல்லது தான் விஜயகாந்த் மாதிரி நினைக்கணும். அந்த மாதிரி மோட்டிவோட அது பேசிட்டு ஓட்டுக்காக பேசுகிற இல்லாமல் ஜென்ரலாக அவரை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான். அவர் நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு.